அருமை மாஸ்டர் மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். திங்கட்கிழமை மே 25 2009 காலை 10 மணி. மீடியம் சகோதரி பாபுஜி, என் வாழ்க்கையின் ஆதாரவளமாக கீழுலகில் என் பொன்னுலகாக இருப்பவர் தாங்களே. என் ஆன்மா உங்களுக்குள் தன்னையே மூழ்கடித்து கொண்டு மகிழ்ச்சி அடைகிறது. வார்த்தைகளுக்கு மதிப்பேது? இத்தகைய மகிழ்ச்சியை அவற்றால் எவ்வாறு விவரிக்க இயலும்? அதை விவரிக்கவே இயலாது. அதை தீவிர உணர்வுடன் அனுபவிக்க மட்டுமே இயலும். இந்நிலையை அனுபவத்தின் மூலம் உணர்வது ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்த பிரத்யேகமான அருளாசியாகும். தெய்வீக பாபுஜி, இதயம்தான் அதை ஈர்க்கிறதா?
ஆன்மாவின் அழைப்பை புறக்கணிக்க இயலாது என்பதால் வெற்றிடத்தை உருவாக்கிக் கொள்வது இத்தகைய ஒன்றுபட்ட நிலையை போற்றி வளர்க்கிறது. இந்த உயர்ந்த சக்தியால் உன் ஆன்மா செழித்து வளர்கிறது. அதன் தாகத்தை தணிக்க இயலாது. அதன் இடைவிடாத அழைப்பு இத்தகைய சகாயங்களை ஈட்டுகிறது. என் குழந்தாய், தீவிரமாக நேசி. இத்தகைய அன்பு மட்டுமே மதிப்பு வாய்ந்தது. மிகவும் அந்தரங்கமான கதவுகளை அது திறந்துவிடுகிறது. அமைதியுடனும் முழுமுதற்பொருளுக்கான உன் தாகம் தணிக்கப்பட்ட நிலையிலும் இரு. விலைமதிப்பற்ற அமுதத்தை போன்று அன்பு உனக்குள் வடிகட்டி இறங்குகிறது. பாபுஜி.